ஒருமுறை சிவபெருமான் மற்றும் பிரம்மா, விஷ்ணு ஆகிய மூவரிடையே யார் மிகச் சிறந்தவர் என விவாதம் ஏற்பட்டது. அனைவரும் தங்களுடைய சக்திகளை உயர்த்திக் கூறினார்கள். அதனால் பெரிய குழப்பமும் எதற்கும் தீர்வும் கிடைக்கவில்லை. சிவபெருமான் தன் சக்தியை நிரூபிக்க ஒரு பிரம்மாண்டமான தீபம் போன்ற ஜோதியாய் மாறி விண்ணிலும் பூமியிலும் பறந்து கொண்டிருந்தார். அந்த ஜோதி எங்கிருந்து தொடங்கி எங்கே முடிகிறது என்பதை கண்டுபிடிக்க பிரம்மா மற்றும் விஷ்ணு சவால் எடுத்து வைத்தனர். பிரம்மா தன்னை அன்னம் (அருவிப் பறவை) ஆக மாற்றி அந்த ஜோதியின் மேல் புள்ளியை காண விண்ணிற்கு பறந்தார். விஷ்ணு தன்னை வராகம் (காட்டுப்பன்றி) ஆக மாற்றி ஜோதியின் அடிக்கோடு காண பூமிக்குள் அகழ்ந்து சென்றார். ஆனால் யாரும் அந்த ஜோதியின் ஆரம்பமும் முடிவும் கண்டறிய முடியவில்லை. ஏனெனில் அது சிவபெருமான் என்ற தேவரின் முடிவற்ற சக்தியின் உருவமாக இருந்தது. பிரம்மா பொய் கூறினார், நான் அந்த ஜோதியின் உச்சியைக் கண்டேன் என. இதனால் சிவபெருமான் அவரை தண்டித்தார். இந்த உண்மை காண ஒவ்வொரு தீபத் திருவிழா சமயத்திலும் அருணாச்சல மலைக்கு மேலே மகா தீபம் ஏற்றப்படுகிறது.